நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு திரைப்படத்தின் வாயிலாக உங்களை ஒரு 3 மணி நேரத்தில் உங்களை சுய உணர்வுலேருந்து வெளியில் கொண்டு போய் வேறொரு உலகத்தில் உங்களை நிறுத்த முடியும். ஒரு கதாநாயகனை ஒரு மணி நேரத்துக்குள்ளே ஒரு நாட்டையே மாற்றி காட்டுறது மாதிரி பண்ண முடியும். ஒரு முதலமைச்சரை வழியாக ஒரு சட்டத்தை போட்டு ஒரு நாட்டினுடைய நடவடிக்கைகளையே மாற்ற முடியும். நிகழ்காலத்துலேயும் முடியும், திரைப்படங்கள்லேயும் முடியும். ஒரு நாட்டையே மாற்றி காட்டுறது மாதிரி செய்ய முடியும் திரைப்படத்தின் வழியாக. நிறைய நேரங்களில் உணர்ச்சி வசப்பட வைக்க முடியும் உங்களை. சரியா? நிறைய நேரங்களில் உங்களை உணர்ச்சி வசப்பட வைக்க முடியும், அழ வைக்க முடியும், கோபப்பட வைக்க முடியும், எல்லாம் முடியும். ஒரு குளிர்சாதன அறையில் உட்கார வச்சு உங்களை மெய் மறக்க செய்ய முடியும். ஆனால் இந்த தண்ணீரை உருவாக்குறது பாருங்க நிலத்தில், அது அந்த மாதிரி பண்ணவே முடியாது. கொளுத்துகிற வெயிலுக்குள்ளே உங்களை மட்டும் தனியாக ஒரு அறைக்குள்ளே குளிர்சாதன வசதியில் வச்சு அந்த சுகத்தை அனுபவிக்க செய்ய முடியும். உங்களை சிரிக்க வைக்க முடியும், அழ வைக்க முடியும். ஆனால் தண்ணீரை உருவாக்குறது இருக்கு பாருங்க, அது அவ்வளோ சாதாரணமான வேலை இல்லை. அது போலவே ஒரு நிலத்தில் எந்த விதமான உரமும் இல்லாமல் அதை வளப்படுத்தி விதைச்சாலே விளையணுங்கிற அளவுக்கு அந்த தட்பவெட்ப நிலையை மாற்றுறது இருக்குது பாருங்க, அதுவும் அவ்வளோ லேசானது இல்லை. அது தமிழ் உழவனால் மட்டுமே தான் முடியும். காலத்தை கடந்து நீரை உருவாக்குகின்ற வேலையை அவன் மட்டும்தான் செய்கிறான். சரியா? அந்த நீரை உருவாக்குற வேலையை தான் நம்ம செய்கிறோம். அந்த வளத்தை உருவாக்குற வேலையை செய்கிறோம். சரியா? நீரை உருவாக்கும் பொழுதே நிலத்திலே வளத்தை அதிகரிப்பதற்கான உத்திகளையும் சேர்த்து செய்கிறோம். அதுதான் நஞ்சை நிலத்தை பொறுத்தளவில் வரப்புகளை உயர்த்துறது, கோடை பராமரிப்பு. அதுதான் வரப்புகளை உயர்த்துவது தான் நிலத்தின் வளத்தை அதிகரிப்பதற்கும் நீரை நிலத்திலே உருவாக்குவதற்குமானது. அது திரைப்படங்களில் வர்றது மாதிரி இல்லை. சரியா? அது ஒரு முதலமைச்சரின் உத்தரவுக்கு ஒரு நாடே பணிந்து போவது போல அல்ல. நீர் அப்படின்லாம் ஒரு இரவுக்குள்ளேயோ ஒரு கட்டளைக்குள்ளேயோ வந்துடாது, ஒரு அதிகாரத்துக்குள்ளே வராது. அதற்கு தன்னை இழந்து பூமியையே தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து அந்த நீர் தங்குவதற்கான அமைப்பை உருவாக்கணும். அதுபோலவே வளம் அங்கே உருவாகுவதற்கான அடிப்படை கட்டமைப்புகளை உருவாக்கணும். ஒவ்வொரு வருடமும் வளமும் குறைஞ்சிக்கிட்டே கூட போகும். அந்த வளத்தை நிலையாக ஒவ்வொரு ஆண்டும் உருவாக்குறது இருக்குது பாருங்க, அது ரொம்ப பெரிய வித்தை. அதை நம்ம இங்கே உருவாக்குறோம். அதுக்கு பேர் தமிழர் வேளாண்மைன்னு பேர். சரியா? நன்றி, வணக்கம்.